வணக்கம் மும்பையில் இருந்து முருகன் பேசுகிறேன் இந்த வண்டி டிவிஎஸ்யூட்டர் பிஎஸ் சிக்ஸ் வண்டி வந்து இந்த வண்டினுடைய கஸ்டமர் தான் வந்து நேற்றுக்கு வந்து பாம்பேல பி வண்டின்னு ஒரு இடம் இருக்குது அங்கே பேருந்தாப்பில் வந்து வண்டி பந்த் ஆகிட்டு இந்த வண்டிக்கார்கிட்ட ஒரு அஞ்சாறு வண்டி இருக்குது வந்து போன இடத்துல வண்டி பந்த் ஆகிட்டு பின்ன வேறு ஒரு டெக்னீஷியன் கிட்ட காமிச்சிருந்தாங்க அந்த வண்டி டெக்னீஷியன் என்ன சொன்னாங்கன்னா பாருங்க பெட்ரல் ஒரு நிமிஷம் உப்பு சாவி ஆன் பண்ணால் வந்து பெட்ரோல்லாம் வரதில்லை பாருங்க வரதில்லை சாவி ஆன் பண்ணேன் பெட்ரோல் வர்றதில்லை இப்போ ஏட்டா அந்த வண்டியை வந்து டெம்போவில் போட்டு கொண்டு வந்துருந்தாங்க வந்து அந்த வண்டி நான் என்ன செஞ்சேன்னா வந்து ஓப்டில் ஒன்றும் ஸ்கேனரில் உள்ள ஒன்றும் காமிக்கல வந்து இந்த பாருங்க இந்த ஈசிஎம்ல வந்து பிளாக் ரெட்டில் வந்து ஒரு பிளாக் பட்டா கிடையாது ஒரு மாதிரி ப்ளூ பட்டா இந்த பட்டால இருந்து இந்த இந்த இதில் இருந்து ஒரு கட்டு அடித்து பார்த்தோம் வந்து இந்த கட்டு அடித்து பாருங்கள் இதில் ஒரு ஜாயிண்ட் எடுத்து நான் வந்து நம்மளுடைய பிளாஷர் வேறு கொண்டு போயிருக்கேன் அங்கே பாருங்க ஒரு நிமிஷம் அங்கே பாருங்க ஒத்த கையில் தான் நான் வேலை பார்க்க ஒரு நிமிஷம் நான் ஜாயிண்ட்டை அடிச்சிட்டேன் வந்து சாரி இப்போ பாருங்கள் பம்பு வேலை பாருங்க வேலை செய்கிறது பாரு பொ மாட்டேன் பாருங்க வண்டி மருங்க ஸ்டார்ட் ஆயிட்டு பாருங்க இதில் இருந்து ஒரு ஒயர் கொடுத்து நான் ஃப்ளாஷர் வர கொண்டு போயிருக்கிறேன் வந்து ஃப்ளாஷர் வர கொண்டு போயிருக்கிறேன் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது நன்றி வணக்கம் உள்ளே வந்து ஒயர் பிரேக் ஆகிருக்கும் பிரேக் ஆகிருக்கும் ஃபால்ட்டு தேடி பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிடலாம் நமக்கு ஃபால்ட்டு கிடைச்சிடுது நன்றி வணக்கம் மும்பை முருகன் சார்